Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி ஒரு சத்து மாவு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் என்னென்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு கிலோ கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன், அதாவது தோல் உளுந்து. அப்புறமா நூறு கிராம் கேழ்வரகு, நூறு கிராம் பாதாம் சாரி பிஸ்தா பருப்பு, ஒரு நூறு கிராம் வெள்ளைச்சோளம், அது வந்து கால் கிலோ பார்லி அரிசி, அப்புறமா ஒரு நூறு கிராம் கே இது கம்பு. இது வந்து நூறு கிராம் முந்திரி பருப்பு இருக்குது, ஆனால் அதில் நம்ம பாதி தான் ஐம்பது கிராம் தான் எடுத்துக்கிற போகிறோம். அப்புறம் ஐம்பது கிராம் பாதாம், நூறு கிராம் கருப்பு கொண்ட கொண்டக்கடலை, ஒரு ஐம்பது கிராம் நிலக்கடலை பருப்பு, நூறு கிராம் வந்து கருப்பு எள் எடுத்திருக்கோம். வாங்க இப்போ உளுந்தை வந்து நம்ம சுத்தம் பண்ணிடலாம். அதில் கருப்பு கருப்பாக ஒரு மண் கட்டி கட்டியாக இருக்கும், அதெல்லாம் எடுத்துடலாம். பாருங்கள், இது மாதிரி தான் உளுந்து சைஸ்க்கே இருக்கும். அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிடலாம். அப்படியே வறுத்துறாதீங்க, உளுந்து மாதிரியே இருக்கும், பார்க்குறதுக்கு உளுந்து மாதிரி தான் தெரியும். நம்ம எடுத்து பார்த்தா தான் அது கல்லாக உளுந்தான்னு தெரியும். கல் இல்லை, அது ஒரு மண் கட்டி கட்டியாக இருக்குது. சரி வாங்க இப்போ வறுத்துடலாம். கடாயை அடுப்பில் வச்சு சூடு பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு பிஸ்தாவை வறுத்துடலாம். கடாய் நல்லா சூடானோடனே சிம்மில் வச்சுட்டு வறுத்துருவோம். இப்போது பிஸ்தா பருப்பு வறுத்தாச்சு. அப்புறமா கேழ்வரகு வறுத்துடலாம். இப்போ கேழ்வரகும் சோளமும் ஒன்றா சேர்ந்துருச்சு, அதனால் இப்போ கேழ்வரகு வறுத்தெடுத்துடலாம். கேழ்வரகு வறுத்து வறுத்தெடுத்தாச்சு. இப்போது சோளத்தை வறுத்துடலாம். ஒன்றே ஒரு சிக்ஸ் டு எயிட் மினிட்ஸ் மட்டும் வறுத்துக்கோங்க, கருகிராமல் கொஞ்சம் சிம்மில் வச்சே வறுத்துருங்க. இப்போது சோளம் நல்லா வறுப்பட்டுருச்சு, வறுப்பட்டு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். அவ்வளோதான், சோளத்தை எடுத்தாச்சு. அடுத்து நம்ம இப்போது கம்பு தான் வறுக்க போகிறோம்.
நான் இப்போ சேர்த்துருக்க பொருள் எல்லாத்துலேயும் எவ்வளோ சத்துக்கள் இருக்குன்னு எல்லாத்துக்குமே தெரியும். இது எல்லாத்தையும் வறுத்து வச்சு பொடி பண்ணி ப மாவை அரைச்சி வச்சுக்கிட்டோன்னா டெய்லி காலையில் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு நம்ம காய்ச்சி குடிச்சிக்கலாம். இப்போ கம்பு வறுத்தாச்சு. கம்பு வறுபட்டு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. க அதனால் அதை எடுத்தாச்சு. இப்போ அடுத்து நம்ம பாதாமை வறுத்துடலாம். ரொம்ப கருகிராமல் பொறுமையாக வருங்க. பாதாம் இப்போ வறுத்தாச்சு. அடுத்து முந்திரி பருப்பை வறுத்துக்கலாம். இந்த ஸ்டவ்வை கூட்டி வச்சோன்னா டக்குன்னு கருகிரும். அதனால் கம்மியான தீயில வச்சு வறுத்தெடுத்துக்கோங்க. இப்போ முந்திரி வறுத்தாச்சு. அடுத்து நம்ம பார்லி அரிசி தான் வறுக்க போகிறோம். பார்லி அரிசியில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு சொல்லவே வேணாம். இப்போ பார்லி வறுத்து எடுத்துக்கலாம். பார்லி வறுத்தாச்சு. அடுத்து இப்போது நம்ம கருப்பு எள்ளு தான் வறுக்க போகிறோம். எள்ளு இப்போ வறுப்பட்டு டப்பு டப்புன்னு வெடிக்க ஆரம்பிக்குது. இப்போ எள்ளை வறுத்தாச்சு. அவ்வளோதான், எடுத்துடலாம். இப்போ ஓரளவுக்கு எல்லாமே வறுத்துட்டோம். அடுத்து நம்ம இப்போ கொண்டக்கடலை தான் வறுக்க போகிறோம். இப்போ கொண்டக்கடலை வறுத்தெடுத்தாச்சு. கொண்டக்கடலை வறுத்து எடுத்துட்டோம். இப்போ நம்ம உளுந்து தான் வறுக்க போகிறோம். ஒரு கிலோ உளுந்துனால ஃபுல்லாக போட்டு அப்படியே வறுக்க முடியாது. பாதி பாதியாக போட்டு வறுத்துக்கலாம். ரெண்டு டைமாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ உளுந்தையும் வறுத்தாச்சு. கொண்டக்கடலை நல்லா வறுப்பட்டு நல்லா கிரிப்ஸி ஆயிடுச்சு. ஆறுனதுக்கப்புறமா அதை எடுத்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மொதல் பேட்ச் வறுத்து எடுத்தாச்சு. ரெண்டாவது உளுந்து போட்டு வறுத்துட்ருக்கோம். இது எல்லாத்தையும் வறுத்துட்டு எல்லாமே ஆறினோடனே டப்பாவில் கொட்டி கொண்டு போய் கடையில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடலாம். எங்கள் சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இப்போ அது ரெண்டாவது பேட்ச் உளுந்தே வறுத்தெடுத்தாச்சு. அப்புறமா இப்போது ஏலக்காய் தான் வறுக்க போகிறோம். நல்லா மணமாக இருக்கும் ஏலக்காய், அதனால் ஏலக்காய் வறுக்க போகிறோம். அடுத்து நிலக்கடலை தான் வறுக்க போகிறோம். ஏன்னா நம்ம ஏற்கனவே வறுத்த கடலைப்பருப்பு தான் வாங்கியிருக்கோம். அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. அந்த கடாயோட சூட்லேயே லைட்டாக வறுத்து எடுத்துடலாம். அப்புறமா இது கூட ஒரு துண்டு சுக்கு சேர்த்துருக்கேன். அதை நான் வறுக்கும்போது காமிக்கலை, ஒரு துண்டு சேர்த்துருக்கேன். நல்லா ம மணமாகவும் டேஸ்ட்டாக இருக்கும். சுக்குக்கு இங்கே வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதுதான் சுக்கு. இப்போ இது எல்லாமே ஆறினவுடனே டப்பாவில் கொட்டி கொண்டு போய் ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடலாம். எல்லாமே ஆறிடுச்சு. கடலைப்பருப்பு நான் தோலோடு தான் போடுறேன், தோல் எடுக்கலை, தோலோடு தான் சேர்த்துக்கிறேன். இப்போது அரைச்சிட்டு வந்தாச்சு மில்லில், ரைஸ் மில்லில் கொடுத்து. இப்போ இதை எப்படி காய்ச்சலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ரெண்டு ஸ்பூன், அந்த ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூன் மாவு எடுத்திருக்கேன். ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். அது நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிடணும். கரைச்சிட்டு அப்புறமா தான் காய்ச்சணும், இல்லைன்னா கட்டி கட்டியாயிரும். நம்ம கூழ் காய்ச்சுற மாதிரி கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா டக்குன்னு கட்டி பட்டுரும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இப்போது நல்லா வெந்துருச்சு. சின்ன பசங்களுக்கு கொடுக்கணுன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. பெரிய ஆளுங்களுக்குன்னா தேவைப்பட்டால் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா அப்படியே காய்ச்சி குடிக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். டெய்லி காலையில் ப்ரெஸ் பண்ண உடனே முதல் முதல் சாப்பாடாக இதை சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. கை கால் வலி எதுவுமே வராது. Thank you.